வணக்கம். நாங்கள் CLF cut-off வழக்கமான கூட்டத்தை நடத்தப் போகிறோம். எங்கள் CLF சுயவிவரம் மொபைலில் மட்டுமே நிரப்பப்படும். நாங்கள் அதை பதிவேற்றி இடமிருந்து ஒப்புதல் பெறுவோம். ஆனால் நாம் பரிவர்த்தனை கட்டத்திற்கு செல்லும் போது வலை போர்ட்டலில் CLF பரிவர்த்தனையை செய்ய வேண்டும். வலை இணைப்பு ப்ரொடக்ஷன் you LokOS in August இருக்கும். BPM ID அல்லது பிளாக் அட்மின் ID உள்நுழைந்திருக்கும் அதே இணைப்பில் நமது CLF ID ஐயும் உள்நுழைய வேண்டும். இங்கே முதலில் நீங்கள் CBO வலை விண்ணப்ப பக்கத்தை காண்பீர்கள். இதில் நீங்கள் பயனர் பெயரை டைப் செய்து கடவுச்சொல்லை உள்ளிட வேண்டும். இந்த பயனர் பெயர் CLF ID ஆகும். HR_ASHA PRP மற்றும் கடவுச்சொல்லை உள்ளிட்ட பிறகு நீங்கள் உள்நுழை என்பதை கிளிக் செய்ய வேண்டும். உங்களுக்காக உள்நுழை என்பதை கிளிக் செய்துள்ளேன். எங்கள் CLF ID உள்நுழைந்துள்ளது. நீங்கள் இங்கே மாநிலம், மாவட்டம் மற்றும் தொகுதியை காண்பீர்கள். CLF இன் பெயர் தெரியும். நீங்கள் CLF உருவாக்க தேதியை காண்பீர்கள். 2020ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதி CLF உருவாக்கப்பட்டது. கடைசி சந்திப்பு தேதியை இங்கே காணலாம். இப்போதைக்கு சந்திப்பு பதிவு எதுவும் இல்லை, எனவே தேதி தெரியவில்லை. நீங்கள் இங்கே பரிவர்த்தனைகளை பார்க்க முடியும். கடன்கள் மற்றும் நிதிகளின் நிலையை நீங்கள் இங்கே காணலாம். நீங்கள் இங்கே கூட்டங்களை காண முடியும். இப்போது கூட்டமைப்பின் சுயவிவரத்தை பார்ப்போம். கட்-ஆஃபிற்குள் நுழைவதற்கு முன் நீங்கள் ஒருமுறை சுயவிவரத்தை சரிபார்க்க வேண்டும். சுயவிவரம் பூர்த்தி செய்யப்பட்டு BPM ஐடியால் அங்கீகரிக்கப்பட்டால் மட்டுமே நீங்கள் CLF கட்-ஆஃபை உள்ளிட முடியும். கூட்டமைப்பு விருப்பத்தில் CLF சுயவிவரத்தை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். நீங்கள் அதை இங்கே காணலாம். CLF பெயர், உருவாக்கம் மற்றும் நிலை செயல்படுத்தப்பட்டதாக காட்டப்பட்டுள்ளது. உறுப்பினர்கள் தெரிகிறார்கள். CLF இல் 20கள் உள்ளன. ஒரு துணைக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் CLF இன் பெயரை கிளிக் செய்தவுடன் CLF இன் அடிப்படை விவரங்களை காண முடியும். AC உறுப்பினர், தொலைபேசி எண், முகவரி, வங்கி விவரங்கள், KYC மற்றும் துணைக்குழு போன்ற அனைத்து உள்ளீடுகளையும் சரிபார்த்த பிறகும் நீங்கள் இன்னும் ஒரு கட்-ஆஃப் உள்ளீட்டை செய்ய வேண்டும். திரும்பி போகலாம். இப்போது நீங்கள் இங்கிருந்து CLF meeting என்பதை கிளிக் செய்தால் நீங்கள் CLF meeting பக்கத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவீர்கள்.
நன்றி.